Hello guys, welcome back to the Cinema Circle. இந்த வாரம் நம்ம வந்துட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வரப்போகிற தமிழ் படங்களை பற்றி பேசலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிடையாது, லாஸ்ட். அதாவது விஜய் அவர்களுடைய கடைசி படமான ஜனநாயகன். இந்த படத்துக்கு ஒரு பயங்கரமான ஹைப் இருக்குன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா விஜய் அவர்கள் சினிமாவை விட்டுட்டு முழு நேர அரசியல் போகிறனால இதுதான் கடைசி படம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தாரு. இந்த படத்தோட ஆடியோ லான்ச் ரீசெண்டாக மலேசியாவில் நடந்து முடிஞ்சிருந்தது. இதில் எழுபதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் பேர் கலந்துக்கிட்டதா சொல்கிறாங்க. இந்த ஆடியோ லான்ச்சில் லோகேஷ் கனகராஜ், அப்புறம் நெல்சன், பிரபுதேவா இந்த மாதிரி நிறைய ஸ்டார்ஸ் கலந்துக்கிட்டதை சோஷியல் மீடியாவில் நம்ம பார்த்தோம். இந்த ஆடியோ லான்ச்சில் பேசின இந்த படத்தோட டேரக்டரான ஹெச் வினோத் வந்து ஒன்று சொல்லியிருப்பார். இந்த படம் வந்து ரீமேக்கு, இந்த படம் பாதி ரீமேக்கு பாதி வந்து விஜய்க்காக எழுதுனது அப்படின்ற மாதிரி நிறைய குழப்பத்தில் இருக்கீங்க, ஆனால் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தளபதியோட படம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். இந்த படத்தில் அரசியல் இருக்கும், அந்த அரசியல் மக்களுக்கானதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசியிருப்பார். ஆனால் எங்கேயுமே இந்த படம் ரீமேக் இல்லை அப்படின்றத வந்து ஸ்ட்ராங்காக சொல்லலை. நெக்ஸ்ட்டு விஜய் அவர்களுடைய குட்டி ஸ்டோரி. இந்த குட்டி ஸ்டோரி வந்து அம்பர்லா பேஸ் பண்ண ஒரு கதையாக இருந்துச்சு. இதை கேட்டோன்னே எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, வெள்ளத்தில் தவிக்கிற ஒருத்தருக்கு படகு கொடுத்து உதவி பண்ணால் அவர் பாலைவனத்தில் தவிக்கும் போது அது ஒட்டகமாக வந்து சேரும் அப்படின்ற மாதிரி ஒரு சேயிங் இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி சொன்னாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அடுத்து வந்து கூட்டில் இருக்க பறவைக்கு தான் பாதுகாப்பு அதிகம், ஆனால் அதோட லட்சியம் வானம் தான் அப்படின்ற மாதிரி அரசியலையும் சினிமாவையும் கம்பேர் பண்ணி பேசியிருப்பார். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ரிலீஸ் ஆகக்கூடிய ஃபஸ்ட்டு படமான ஜனநாயகன் விஜய் ரசிகர்களுக்கு ஒரு கடைசி திருவிழா அப்படின்னே சொல்லலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஜனநாயகனுக்கு அடுத்த நாள் ரிலீஸ் ஆகிற பராசக்தி. இது வந்து சிவகார்த்திகேயனோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம், ஜிவி பிரகாஷுக்கும் இசையமைப்பாளராக நூறாவது படம். ஸோ இந்த படத்தோட டைரக்டர் வந்து சுதா கொங்கரா. இதில் வந்து ரவி மோகன் அப்புறம் அதர்வாலாம் கூட நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து தமிழ்நாட்டில் நடந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பேஸ் பண்ணி எடுத்ததா சொல்கிறாங்க. அண்ட் ஆல்சோ இதோட ப்ரொடியூசரான ஆகாஷ் வந்து ரீசெண்ட் இன்டர்வியூஸில் சொல்லியிருப்பாரு, இந்த படத்தில் வந்து ரெண்டு ஸ்பெஷல் கேமியோ இருக்குது, அது வந்து ஒரு சர்ப்ரைசிங் எலிமெண்ட்டாக இருக்குது. அண்ட் ஆல்சோ இந்த படத்தோட இன்டர்வல் பிளாக் வந்து பாஷா லெவலுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் வச்சு இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து பராசக்தி வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. பராசக்தி படத்தை தாண்டி சிவகார்த்திகேயன் தான் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்காரு. ஆக்சுவலாக நான் என்ன நினைக்கிறேன்னா, சிவகார்த்திகேயனை அடிக்கிறது வந்து ரொம்ப பேஸ்லெஸ்ஸாக பாயிண்ட்லெஸ்ஸாக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ நார்மலாக ஒரு ஃபெஸ்டிவலுக்கு வந்து ஒரு படம் தான் வரணும் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப தப்பான விஷயமா எனக்கு தோணுது. Because இப்போ பொங்கல் மாதிரி ஃபெஸ்டிவல்லாம் லாங் ஹாலிடேஸாக இருக்குது, அதில் வந்து ஒரு படம் தான் பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. அப்போ வந்து ரெண்டு படம் மூணு படம் வரும்போது பீப்புள் வந்து என்டர்டைன்டாக இருப்பாங்க. ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த மாதிரி பேஸ்லெஸ் விஷயத்தெல்லாம் பண்ணாமல் இப்போ இந்த ரெண்டு படங்களையும் பார்த்து கொண்டாடுறது தான் வந்து ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
ஓகே, நெக்ஸ்ட்டு சூர்யா அவர்களுடைய ஃபார்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிமான கருப்பு. இந்த படத்தை ஆர்ஜே பாலாஜி டைரக்ட் பண்ணுறாரு. இதில் த்ரிஷா வந்து ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ட்ரீசரில் வந்து விஷுவல்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மியூசிக்குமே சாய் அபயங்கர் வந்து நல்லாவே பண்ணியிருந்தார். ஸோ இந்த படம் வந்து ரிலீஸ்க்கு ரெடியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஜானில் எதிர்பார்க்கலாம்.
ஓகே, அதே மாதிரி இன்னொரு ஒரு எதிர்பார்க்கிற படம் அப்படின்னு பார்த்தோம்னா விக்னேஷ் சிவனோட எல்ஏகே. இது வந்து போன வருஷமே வெளியாக வேண்டிய படம், டூ டைம்ஸ் போஸ்ட்பாண்ட் ஆகி இப்போ வந்து ஃபெப்ல வெளியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த படம் வந்து பிரதீப் ரங்கநாதன், எஸ் ஜே சூர்யாலாம் வந்து நடிச்சிருக்காங்க. இதோட டீசர் வச்சு பார்த்தோம்னா இது ஒரு மாதிரி ஃபியூச்சரிஸ்டிக் லவ் ஸ்டோரி, ஒரு மாதிரி வந்து சென்னை வந்து ஒரு ஃபியூச்சர்ல எப்படி இருக்கும் அப்படின்லாம் வந்து காமிச்சிருந்தாங்க. ஸோ அது ரிலேட்டடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெடிக்ட் பண்ண முடியுது. இப்போ விக்னேஷ் சிவனோட படங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா அது எல்லாமே வந்து யுனிக்காக ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் ஆல்சோ ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஃபீல் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லைக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிறது வந்து எல்லாரை விட எனக்கு வந்து அதிக எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அண்ட் ஆல்சோ அந்த படத்தில் வர போத நீதானே பாட்டு எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது எனக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக தான் இருக்குது. Because நம்ம ஸ்கூல் படிக்கும்போது அந்த பாட்டை கேட்டது ரொம்ப வருஷம் கழிச்சு மறுபடியும் அதை வந்து ஒரு ஸ்க்ரீனில் கேட்க போகிறோம் அப்படிங்கும்போது ஒரு மாதிரி நொஸ்டாலஜிக்காக இருக்குது. ஸோ இந்த எல்லைக்கு வந்து ஃபெப்ல ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது.
ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நலன் குமாரசாமி அவர்களுடைய டைரக்ஷனில் கார்த்தி நடிப்பில் சந்தோஷ் நாராயண் மியூசிக்கோட ரிலீஸ் ஆக இருக்க ஒரு படம் தான் VaaVaathiyaar. இந்த படம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டிசம்பர்லேயே ரிலீஸ் ஆக இருந்துச்சு. சில ஃபினான்ஷியல் இஷ்யூஸ்னால தள்ளி போயிடுச்சு. யாருக்கு இந்த படத்துக்கு ஹைப் இருக்கோ இல்லையோ, எனக்கு பயங்கர ஹைப் இருக்குன்னு தான் சொல்லும். ஏன் அப்படின்னா அவரோட பழைய படங்களான சூதுக்கவும், காதலும் கடந்து போகும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேஷுவலாக நார்மலாக இருக்கும். ஒரு ரியல் லைஃப் கேரக்டர்ஸ் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் அந்த கதையே மூவ் ஆகிருக்கும். எங்கேயுமே ஓவர் ஹைப்போ இல்லை தேவையில்லாத சீன்ஸோ இருக்காது. இதனாலேயே இந்த படத்துக்கு எனக்கு ஒரு பெரிய ஹைப் இருக்குன்னே சொல்லலாம்.
ஓகே, இப்போ இந்த ஃபெப்ரவரி ரிலீஸ் லிஸ்ட்டில் வந்து இன்னொரு ஒரு ரெண்டு படம் இருக்குது. அது என்னென்னா வித் லவ்வும் பூக்கியும். வித் லவ் வந்து நம்ம டூரிஸ்ட் ஃபேமிலி டைரக்டரான அபிஷன் வந்து ஹீரோவாக டெபியூ ஆகுறாரு. இந்த படத்தோட டைரக்டரும் வந்து ஒரு டெபியூ டைரக்டர் தான், மதன்னு சொல்லிட்டு சௌந்தர்யா ரஜினிகாந்த் தான் வந்து இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் வந்து ஷான் ரோல்டன். ஸோ இந்த படத்தோட ஒரு பாட்டு கூட ரீசெண்டாக வந்து ரிலீஸ் ஆயிருந்தது, ஐயோ காதலே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பாட்டு வந்து பார்க்கவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. ஈவன் அதில் கமெண்ட்ஸ்லலாம் கூட இது வந்து த்ரீ பட இதழின் ஓரம் மாதிரி இருக்குது, பிரதீப் ரங்கநாதனோட அந்த ஸ்கூல் ரெஃபரன்ஸ்லாம் இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த படம் வந்து அபிஷனுக்கு வந்து இன்னொரு ஒரு மைல் ஸ்டோனாக அமையுமா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பூக்கி, விஜய் ஆண்டனி ப்ரொடக்ஷனில் விஜய் ஆண்டனியோட நெஃப்யூவான அஜய் தான் இந்த படத்தில் வந்து ஹீரோவாக வந்து டெபியூ ஆறாரு. அவர் வந்து மார்கன் படத்தில் கூட ஒரு முக்கியமான ரோலில் நடிச்சிருந்தாரு. அந்த படத்தில் வந்து ரொம்ப சூப்பராகவே நடிச்சிருந்தாருன்னே சொல்லலாம். ஸோ இந்த பூக்கி படம் வந்து எப்படி இருக்கு, ஸோ அவருக்கும் இது வந்து ஒரு பிரேக் த்ரூவாக அமைதா அப்படிங்கிறத வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட்டு ஆகாஷ் பாஸ்கரன் டைரக்ஷனில் அதர்வாவோட ஆக்டிங்கில் தமன் மியூசிக்கில் ரிலீஸ் ஆக இருக்க ஒரு படம் தான் இதய முரளி.
இந்த படத்துக்கு ஒரு டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வந்து விட்டுருந்தாங்க. இதை பார்க்கும்போது தமன் ஹீரோவா இல்லை அதர்வா ஹீரோவா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா தமன் வந்து அவ்வளோ சூப்பராக அதில் பண்ணியிருப்பார். இதே மாதிரி படம் ஃபுல்லாக வந்தாலும் நல்லா இருக்கும்னு தான் எனக்கு தோணுச்சு. இந்த ப்ரொமோவோட எண்டில் வந்து ஒரு டைட்டில் போட்டிருப்பாங்க, இதய முரளி the one side அப்படின்றது. அந்த ஒன் சைடை பார்க்கும்போது இது வந்து ஒரு ஒன் சைடு லவ்வை பேஸ் பண்ண கதையாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. இது இதயம் படத்தோட வைபை மேட்ச் பண்ணுமா இல்லையா அப்படின்றத கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு லாங் வெயிட்ல இருக்கிற இந்த வருஷம் கண்டிப்பா வெளியாயிடும் அப்படின்னு எதிர்பார்க்கிற படம் தான் வந்து ஏழு கடல் ஏழுமலை. ராமோட டைரக்ஷன்ல நிவின் பாலி, சூரி, அஞ்சலிலாம் வந்து நடிச்சிருக்காங்க. போன வருஷமே இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக வேண்டியது. ட்ரெய்லர்லாம் கூட வெளியானுச்சு. அந்த ட்ரெய்லர் மூலியமா வந்து இது வந்து இம்மார்டல் கான்செப்டை பத்தி பேசுது அப்படின்னு வந்து தெரிய வருது. அண்ட் ஆல்சோ யுவனோட மியூசிக் வந்து பயங்கரமா இருந்துச்சு. ஆனா போன வருஷம் ரிலீஸ் ஆகல, அது ரீப்ளேஸ் ஆகி பறந்து போ வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த படம் ஏற்கனவே நிறையா ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லாம் ஸ்க்ரீன் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த வருஷம் ஆடியன்ஸ் கிட்ட வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுது.
ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து எஸ்கே ப்ரொடக்ஷனில் சிவகுமார் முருகேசன் டைரக்ஷனில் ராதிகா நடித்து வெளியாக இருக்க ஒரு படம் தான் தாய் கிழவி. இந்த படத்தோட ட்ரைலரில் நம்ம பார்த்த மாதிரி அந்த ராதிகா சரத்குமாரோட கேரக்டருக்கு வந்து எயிட் ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி மேக்கப் போட்டதாக சொல்கிறாங்க. அது எப்படின்னா போடுறதுக்கு ஃபைவ் ஹவர்ஸும் திரும்ப கலைக்கிறதுக்கு த்ரீ ஹவர்ஸுமா எயிட் ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணதாக சொல்கிறாங்க. இந்த எயிட் ஹவர்ஸ்க்கான டைம் பீரியடில் டேரக்டர் வேறு சில ஷார்ட்ஸ்லாம் ஷூட் பண்ணிடுவாராம். ஸோ இவங்களுக்கு மேக்கப் முடிஞ்ச பிறகு திரும்ப இவங்களுக்கான ஷார்ட்ஸ் எடுத்ததாக சொல்கிறாங்க. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் தாய் கிழவி எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றத கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே, இதெல்லாம் தாண்டி இந்த வருஷம் வரக்கூடிய முக்கியமான படங்கள்னு பார்த்தோன்னா Mookuthi Amman two, Jailer two, Indian three, அப்புறம் பென்ஸ், அந்த மாதிரி இன்னும் நிறைய படம் வருது. அண்ட் ஆல்சோ புது ஹீரோக்கள், புது டிரெக்டர்களோட படங்களும் வரும். ஸோ இந்த வருஷம் நீங்கள் எந்த படத்துக்கு ஆர்வமாக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. இதே மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா செய்திகளோட வரும் வாரங்களில் உங்களை வந்து சந்திக்கிறோம்.
அது வரைக்கும் எங்களுடைய யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லையும் எங்களுடைய இணையமான T N C Tamil dot காம்லையும் இணைஞ்சிருங்க. நான் மனோஜ்.
ஸ்ருதி பாலசுப்ரமணியன்.